அப்போ அவர்கள் போராடணும்னு நீதிமன்றத்தில் நீங்கள் சொல்லியிருக்கணும். நீங்கள் எல்லாம் கூட்டு சேர்ந்து ஒரு ஆர்டர் வாங்கிட்டு அந்த ஆர்டரை வச்சு நள்ளிரவில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கொடூரமாக தாக்கி அப்புறப்படுத்தி, போராட்டத்தில் ஈடுபட்ட அதுக்கு ஆதரவாக வந்து வழக்கறிஞர்களை தாக்கி, வழக்கறிஞர் பாரதியை தாக்கி,
எல்லாரும் அடிச்சிருக்காங்க, ரத்த காயம் வந்துட்டு பெண்கள் கையை உடைச்சிருக்காங்க, எங்க கை உட்பட உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க, சட்டையை கிழிச்சிருக்காங்க. பெண்களுடைய
சரி கொடுக்குற கம்பெனி Ramky பற்றி தெரியுமா உங்களுக்கு?
என்ன சார் Ramky பற்றி என்ன பின்புலம் இருக்கு?
Ramky ஒரு கொலைகார நிறுவனம். விருதுநகர் மாவட்டத்தில் காரியாபட்டி பக்கத்தில் முக்குளன்னு ஒரு கிராமத்தில் Ramky என்ற இதே Ramky நிறுவனம் மருத்துவ கழிவுகள் எரிக்கிற ஒரு தொழிற்சாலை நடத்துகிறாங்க.
ம். ம்.
அந்த வண்டி போகிற போது கூட மனித கை வெட்டப்பட்ட கழிவுகள் கூட ரோட்டில் போட்டு போயிடும், எஃப்ஐஆர் கூட இருக்குது.
ஓ.
அவ்வளோ ஒரு கொடூரமான நிறுவனம், ஈவிரக்கமற்ற நிறுவனம் தான் Ramky. அந்த தொழிற்சாலை வேலை செஞ்ச பலரும் இறந்து போயிருக்காங்க. நள்ளிரவில் அதை திறந்து விட்டுறது. திறந்து விட்டு அந்த சுவையை, அந்த புகையை வந்து சுவாதிச்சு அத்தனை பேரும் கால்நடைகள்லேருந்து விவசாயம் காலி, நிலத்தடி நீர் காலி, மக்கள் நூற்றுக்கணக்கில் இறந்து போனாங்க. அப்படிப்பட்ட ஒரு கொலைகார நிறுவனம் தான் Ramky. அந்த Ramky கம்பெனிக்கு எதிராக அவங்க மக்கள் வந்து நாங்கள் தொடர் போராட்டம் நடத்தினோம். இப்போ இந்த நகரை அழகுபடுத்தும் அந்த தேவதைகளை இன்னைக்கு வீதியில் தூக்கி எறிஞ்சு பிரைவேட்டை தள்ளி போலீஸை வச்சு தாக்கி அவர்களை எங்கேயோ போய் அடைச்சி வைக்கிறது அப்படின்றது எந்த வகையில் சரின்னு நான் கேட்குறேன். பெரிய அளவில் ஆர்எஸ்எஸோ இந்து முன்னணியை பேசியிருக்கா? அங்கே போராடுற எல்லாம் இந்து தொழிலாளர் தானே, பேச வேண்டியதானே?
மதுவந்தி, கஸ்தூரி எல்லாம் போயிருக்காங்களே.
எல்லாம் போயிருக்கிறாங்க, தூண்டி வர்றதுக்கு போயிருக்கிறாங்க. இன்னைக்கு அடித்த போது வரணும்ல களத்துக்கு, அடித்த போது களத்துக்கு வரணும்லங்க.
சீமான் முதற்கொண்டு இப்போ போயிருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
தொழிலாளர் பிரச்சனை, குறிப்பாக துப்புரவு தொழிலாளர் பிரச்சனைங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 12 நாட்களாக அது ஒரு பேசும் பொருளாகி இன்னைக்கு வந்து பெரிய அளவு தள்ளுமுள்ளாகி சில ஆட்களை பல போராட்டம் செய்த மக்களை கூட இன்னைக்கு அடிதடியில் இருக்கிறதாக தெரிகிறது. முதற்கட்டம் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது கடந்த 12 நாட்களுக்கு மேலாக அமைதியாக நடந்து வந்த போராட்டத்தை திட்டமிட்டு காவல்துறை அதை பிரச்சனையை ஆக்கணும் என்ற அடிப்படையில் கைது செய்து பலரை தாக்கி மண்டபத்தில் அடைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த போராட்டத்தில் போராடும் தொழிலாளர் பக்கம்தான் நியாயம் இருக்கிறது. தமிழக அரசின் பக்கமோ காவல்துறையின் பக்கமோ எந்த நியாயம் இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். தொழிலாளரோட கோரிக்கை என்னங்க? தொழிலாளர்கள் சென்னை மாநகராட்சியோட ஒப்பந்த தொழிலாளர்களாக வேலை பார்க்குறாங்க. அவங்க நிரந்தர தொழிலாளர்கள் கூட கிடையாது. ஒப்பந்த தொழிலாளர்களாக வேலை பார்த்து வருபவர்களை Ramky என்ற தனியார் நிறுவனத்திடம் ஒப்படைக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? ஆகஸ்ட் 1ஆம் தேதி தொழிலாளர்கள் வேலைக்கு போகிறாங்க. போன உடனே இன்றைக்கி இருந்து உங்களுக்கு இங்கே வேலை கிடையாது, நீங்கள் Ramky கம்பெனியை பார்த்து சேர்ந்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தொழிலாளர்கள் 700 ரூபா வேலைக்கு சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. மாதக்கூலி 700 ரூபாய்க்கு வேலைக்கு சேர்ந்து 20 வருஷம் வேலை செய்து இன்றைக்கி 23,000 ரூபா சம்பளம் கோர்ட்டில் எல்லாம் போட்டு வாங்கி இருக்கிறாங்க. Ramky நிறுவனத்தில் சம்பளம் எவ்வளவு? ப்ரைவேட் நிறுவனத்திட்ட இந்த தொழில் கொடுக்கப்பட்டால் சம்பளம் எவ்வளோன்னா 16,000. அதில் பிடித்தம் பிஎஃப் எல்லாம் போனால் 12,000 ரூபா. இப்போ 23,000 ரூபா சம்பளத்துலேருந்து 12,000 ரூபா பாதி சம்பளத்தை நீங்கள் வாங்கிட்டு அங்கே போய் சேர்ந்துக்கங்க என்று இரக்கமற்ற முறையில் சென்னை மாநகராட்சியும் தமிழ்நாடு அரசும் திமுக அரசும் சொல்வது எந்த வகையில் சரி? ஒன்று. ரெண்டாவது, ப்ரைவேட்டு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா எதுக்கு கொடுக்குறீங்க? அவுட் சோர்சிங் பண்ணுறீங்கன்னா எதுக்கு கொடுக்குறீங்க? மாநகராட்சி சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கு, அதில் என்ன பிரச்சனை இருக்குது? ஏன் ப்ரைவேட்டை கொடுக்கணும்? காரணம் சொல்லணும்ல. இதுவரை எங்காவது யாராவது காரணம் சொல்லியிருக்காங்களா? ஏடிஎம் ஆட்சியில் கொடுத்தாங்க அதனால் நாங்களும் கொடுக்குறோன்றது ஒரு காரணமாக சொல்ல முடியுமா? ஏடிஎம் ஆட்சியில் தூத்துக்குடியில் துப்பாக்கி சூட்டில் 13 பேரை சுட்டு கொண்டாங்க. திமுக ஆட்சியில் சுட்டு கொள்வீங்களா? இது எப்படி சரியாக இருக்கும்? ஏடிஎம் ஆட்சி தவறு செய்தது அப்படின்னு சொல்லி தானே திமுக ஆட்சியை கொண்டு வந்தாங்க மக்கள். நாங்கள் அதை தான் செய்வோம். ஏடிஎம்கே செஞ்ச போது நீங்கள் கேட்கலன்னு சொல்கிறது என்ன வகையான வாதம்? முதல்வர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற போது 19/1/2021 சென்னை மாநகராட்சி ஆணையருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்.
ம்.
அந்த கடிதத்தை நான் அப்படியே படிக்கிறேன்.
ஓகே.
கடந்த 10 முதல் 12 ஆண்டுகளாக NULM திட்டத்தின் சென்னை மாநகராட்சியில் தற்காலிக தூய்மை பணியாளராக பணியாற்றி வந்த 12,000 பேரை திடீரென 12/12/2021 அன்று பணி நீக்கம் செய்திருப்பது மிகுந்த வேதனை அளிப்பதாக உள்ளது. இந்த தூய்மை பணியாளர்கள் அனைவரும் சீன பிரதமர் வருகை, வர்தா, நிவர் ஆகிய புயல்கள் மற்றும் கொரோனா பேரிடர் போன்ற பல்வேறு நெருக்கடி மிகுந்த காலகட்டங்களில் தூய்மை பணியாற்றியவர்கள். இது மட்டுமின்றி இவர்கள் 90% பேர் பட்டியலின வகுப்பைச் சேர்ந்தவர்கள் என்பதை தங்கள் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். இவங்களை மீண்டும் பணியில் சேர்க்கணும், அவர்கள் வாழ்வாதாரம் மேம்படுவதற்காக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ இவங்களை உயர்நீதிமன்ற வழக்கின் முடிவுக்காக காத்திராமல் இவர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அன்புள்ள மு க ஸ்டாலின் எழுதியிருக்கார்.
ஓ.
அதிமுக ஆட்சியில் இந்த தொழிலாளர்கள் அத்தனை பேரையும் பணி நியமனம் செய்யணும்னு முதல்வர் அவர்கள் கேட்டுட்டு, அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது கேட்டுட்டு, இன்னைக்கு அதே காரணத்தை சொல்லி அவர்கள் போராடினால் சேகர்பாபு கேட்குறாரு, எங்கே சொன்னோம், எங்கே பேசணும், சொல்ல முடியுமா அப்படின்னு மிரட்டுறாரு. இது எந்த வகையில் சரி? அதில் முக்கியமான ஒரு பாயிண்ட்டை முதல்வர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், அவர்கள் 90% பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள். நீங்கள் பேசுகிற சமூக நீதி அதானே?
இப்போ இந்த துப்புரவு தொழிலுக்கு துப்புரவு தொழிலாளர்னா யாருங்க? அவங்க வெறுமனே ஒரு நகரில் துப்புரவு செய்பவர்கள் மட்டுமல்ல. எப்படி சொல்லணும்னா அவங்க நகரின் தேவதைகள், நகரோட பியூட்டிஷியன்ஸ், அழகு பணியாளர்கள். அவங்க இப்போ சென்னையில் ஒரு மாதம் அத்தனை துப்புரவு தொழிலாளர் வேலை செஞ்சால் அந்த ஊரில் யாராலும் இருக்க முடியுமா? வேலை நிறுத்தம் செய்தால் யாராலும் ஒரு ஆள் குடியிருக்க முடியுமா? அண்ணா நகர் சுத்தமாக இருக்குது, கோபாலபுரம் சுத்தமாக இருக்குது, கோட்டை சுத்தமாக இருக்குது. எப்படி சுத்தமாக இருக்குது? தொழிலாளர்கள் இல்லாமல் சுத்தமாக இருக்கா? இப்போ அவங்க எவ்வளவு நெருக்கடி கிடையில் அதில் வேலை பார்க்குற எல்லாருமே பெரும்பாலும் கணவனை இழந்தவர்கள். ஏன் கணவனை இழந்தவர்களாக இருக்காங்க? கணவனும் துப்புரவு பணியில் இருப்பார். இந்த வேலை செய்ய முடியாமல் குடிச்சு குடிச்சு 30 வயசு 40 வயசுல செத்து போவாங்க. அப்படி பெரும்பாலும் கைம்பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க பிள்ளையை வளர்க்குறதுக்காக இந்த தொழிலில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆனந்த விகடனோட ஒரு செய்தி வந்திருக்கு. ஒரு துப்புரவு தொழிலாளி நைட்டு 12 மணிக்கு 2 ஷிஃப்ட் இருக்குது, நைட் ஷிஃப்ட்டு பகல் ஷிஃப்ட்டு. நைட்டு இவங்க வேலை பார்த்தா தான் இந்த கடையிலெல்லாம் கழிவெல்லாம் கொட்டுறதெல்லாம் எடுத்துகிட்டு போனால் தான் காலையில் நகரம் சுத்தமாக இருக்கும். அப்படி வரும்போது குடிச்சிட்டு வேகமாக ஒருத்தன் கார் ஓட்டி இடித்து அப்படியே காலி பண்ணிடுறான், இறந்து போகிறாங்க. கணவர் தூக்கிட்டு போய் பார்த்தா அந்த குடும்பத்தையே அவங்க தான் முழுக்க 4-5 அவங்க கணவரோட கூட பிறந்தவங்க 4 பேர், எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணி கொடுத்து பண்ணிகிட்டு இருந்தவங்க காலி. அது அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒரு தற்காலிக தொழிலாளருக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. நீ ப்ரைவேட் என்ன தள்ளினீங்கன்னா கார்பரேட் கவர்மெண்ட்டே ஒன்றும் கேட்க முடியல, கார்பரேட்டை கேட்க முடியுமா சொல்லுங்கள்? இப்போ இந்த நகரை அழகுபடுத்தும் அந்த தேவதைகளை இன்னைக்கு வீதியில் தூக்கி எறிஞ்சு பிரைவேட்டை தள்ளி போலீஸை வச்சு தாக்கி அவர்களை எங்கேயோ போய் அடைச்சி வைக்கிறது அப்படின்றது எந்த வகையில் சரின்னு நான் கேட்குறேன். இந்த நகரம், இந்த சென்னை மட்டுமல்ல, தமிழ்நாடு இந்தியாவே தூய்மையாக இருக்குதுன்னா ஏதோ உலக அலையில் வந்து சுத்தம் பண்ணுறாங்களா? அவங்க தானே பண்ணுறாங்க. கொரோனா பேரிடர்லேருந்து அத்தனை பண்ணவங்க அவங்க தானே. அன்னைக்கு செவிலியர்களை பாராட்டணும், தூய்மை பணியாளர்களை பாராட்டணும், இன்றைக்கி தெருவில் தூக்கி போடுற 2 பேரைன்னா என்ன வகையான சமூக நீதி இதுன்னு நான் கேட்குறேன். பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இருக்கிறாங்க. நீங்கள் அதாவது சமூக நீதி என்று வருகிற போது அனைத்து சாதிய அர்ச்சகராகணும் திமுக சொல்லுது.
நியாயமானது.
அதில் வந்து பட்டியல் சமூகம் சூத்திர பஞ்சம சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரையும் ஆக்கணும்னு சொல்கிற போது இங்கேயும் இந்த தொழிலில் சூத்திர பஞ்சம சமூகத்தை சேர்ந்தவங்க, குறிப்பாக பஞ்சமர்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் மெஜாரிட்டி இருக்கிறாங்க.
அதிகங்க, அதிகமாக.
வேறு வழி இல்லாமல் இந்த தொழிலில் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு சமூக நீதி இருக்கா இல்லையா? அவர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு திமுக அரசு இருக்கா இல்லையா? அப்போ முதலாளி என்று வருகிற போது இவங்க ஏன் எப்பயுமே முதலாளி பக்கம் நிற்கிறாங்க? சாம்சங் தொழிலாளர் போராட்டத்தில் எப்படி நடந்துக்கிட்டாங்க? 8 மணி நேர வேலையை பிஜேபி ரூல் ஸ்டேட்டில் கூட பல இடத்துல பண்ணலை, 12 மணி நேர வேலையாக மாற்றினாங்க. பெரிய எதிர்ப்பு வந்தோடனே திரும்புகிறாங்க. இப்போ முதல்வர் என்ன சொல்கிறார்? கூட்டணி கட்சியாக இருந்தாலும் எங்கள் விமர்சனங்களை வந்து சுட்டி காட்டணும், சுட்டி காட்டினா நாங்கள் அதை ஏற்றுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் திமுக காரங்க எப்படி எழுதுறாங்க? இது அதிமுக தூண்டுற போராட்டம், ஏன் அப்போ பண்ணல இப்போ பண்ணல, இதெல்லாம் கேள்வி. அது ஒரு குழந்தை மலங்களிக்கிறது அப்படின்னா குழந்தையோட தாய் முகம் சுளிக்காமல் அந்த மலத்தை எடுத்து போட்டு குழந்தையை சுத்தப்படுத்தி ஒரு பவுடர் போட்டு அழகாக்குவான். இந்த தூய்மை பணியாளர்கள் தாயை போல ஒட்டுமொத்த நகரின் அழுக்கையும் கழிவையும் சுத்தப்படுத்தி ஒரு தாயை போல ஒரு நகரை அழகுபடுத்துகிறாங்க. ஒரு பியூட்டி பார்லருக்கு போனால் முகத்தை ஃபேஷியல் பண்ணி பவுடர் போட்டு விட்டால் 5000 10,000 கொடுக்குறாங்க. ஆனால் அத்தனை கழிவையும் தூக்கி நகரை அழகாக மாற்றும் இந்த நகரின் தாய்மார்களை அவங்க சம்பளம் 23,000 12,000 ரூபா குறைச்சி அவங்கள வாழ விடாமல் மாற்றுறது. சென்னையில் எப்படிங்க இருக்க முடியும் 12,000 ரூபா வச்சுக்கிட்டு?
வாய்ப்பு.
சொல்லுங்கள். நாளைக்கு இவங்க எல்லாரும் 40 வயசுக்கு மேலே அத்தனை பேரையும் இந்த கம்பெனி தூக்கிடுவான், கார்பரேட் இளைஞர்களை மட்டும் வச்சுக்கிடுவான். அவங்கள எப்படி வாழ முடியும்னு சொல்லுங்கள். இந்த தொழிலை மட்டும்தான் நம்பி இருக்கிறவங்க, வேறு எந்த தொழிலும் கிடையாது. நீங்கள் இவங்களை இப்படி தூக்கி போடுறீங்களே, அர்ச்சகர் தொழிலில் பார்ப்பனர்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ காலம் அவங்க இருக்கிறாங்க சொல்லுங்கள். அங்கே அர்ச்சகர் நியமனத்தில் எல்லாரையும் நியமனம் பண்ணணும் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்து நீங்கள் அப்படி தூக்கி போட்டுருவீங்களா அவங்கள? ஒரு நாளில் மீனாட்சி அம்மன் கோயில் அர்ச்சகர் தூக்கி போட்டுருவீங்களா சொல்லுங்கள்? திருப்பரங்குன்ற அர்ச்சகர்களை தூக்கி போட்டுருவீங்களா? ஸ்ரீரங்க அர்ச்சகர்களை தூக்கி போட்டுருவீங்களா? கபாலீஸ்வரர் கோயில் அர்ச்சகர் தூக்கி போட்டுருவீங்களா? திருவண்ணாமலையில் தூக்கி போட்டுருவீங்களா? சிதம்பரம் நடராஜர் கோயில் தூக்கி போட்டுருவீங்களா? எவ்வளோ அராஜக அட்லியும் பண்ணாலும். அப்போ அவங்கள எப்படி நீங்கள் சமூக நீதி அரசுன்னு பேசுகிறீங்க, பார்ப்பன அர்ச்சகர்கள் எப்படி நடத்துகிறீங்க? ஆனால் துப்புரவு தொழிலாளர்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களை எப்படி நடத்துகிறீங்க? இது நியாயமா? இது இப்போ ஒரு நகரை அழகுபடுத்தி தாயை போல் பராமரிக்கக்கூடியவர்களை இப்படி தூக்கி வெளியில் எறிகிறதுன்றது எந்த வகையில் சரி? ஒரு 12,000 ரூபா வருமானத்தில் ஒரு குடும்பத்தை பார்த்து கணவன் இல்லாமல் பல பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எப்படிங்க வாழ முடியும்னு சொல்லுங்கள். இது இந்த முதல்வருக்கு தெரியாதா? இந்த அரசுக்கு தெரியாதா? என்ன நியாயம் இது? சரி, கொடுக்குற கம்பெனி Ramky பற்றி தெரியுமா அவங்களுக்கு?
என்ன சார் Ramky பற்றி என்ன பின்புலம் இருக்குது?
Ramky ஒரு கொலைகார நிறுவனம்.
ஓ.
விருதுநகர் மாவட்டத்தில் காரியாபட்டி பக்கத்தில் முக்குளன்னு ஒரு கிராமத்தில் Ramky என்ற இதே Ramky நிறுவனம் மருத்துவ கழிவுகள் எரிக்கிற ஒரு தொழிற்சாலை நடத்துகிறாங்க.
ம் ம் ஓ.
கிட்டத்தட்ட 2008-9லேருந்து அதை நடத்திட்டு வராங்க. 2012-13 கடுமையான பாதிப்பு வருது. கால்நடையெல்லாம் அதுக்கு பக்கத்தில் இருக்க கழிவை சாப்பிட்டு இறந்து போகுது. கலெக்டர் அன்னைக்கு சீல் வைக்கிறார், திரும்ப கோர்ட்டுக்கு போய் ஆர்டர் வாங்குறாங்க. இப்படி அந்த ஃபைட் நடக்குது. கிட்டத்தட்ட 2012லேருந்து 20க்குள்ளே ஒரு 100 பேருக்கு மேல் கிட்னி ஃபெயிலியரால்
ஓ.
திருச்சுழி தாலுகாவில் முக்குளம் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் வந்து இறந்து போனாங்க. மீனாட்சி மிஷன்லேருந்து ஒரு ஸ்டடி பண்ணுறாங்க, எதற்கு உங்கள் ஊர்லேருந்து இவ்வளவு கிட்னி ஃபெயிலியர் ஆட்கள் வராங்க அப்படின்னு பார்த்து ஸ்டடி பண்ணி உங்கள் ஊரில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொன்ன பிறகு தான் அந்த கம்பெனி நள்ளிரவில் புகையை திறந்து விட்டுறான்.
ஓ.
மருத்துவ கழிவுகளை 5 மாவட்டங்கள் சேகரித்து வச்சு அதை முறையாக பண்ணாமல் நள்ளிரவில் அதை திறந்து விட்டுறது. திறந்து விட்டு அந்த சுவையை, அந்த புகையை வந்து சுவாசித்து அத்தனை பேரும் கால்நடைகள்லேருந்து விவசாயம் காலி, நிலத்தடி நீர் காலி, மக்கள் நூற்றுக்கணக்கில் இறந்து போனாங்க. அப்படிப்பட்ட ஒரு கொலைகார நிறுவனம் தான் Ramky. அந்த Ramky கம்பெனிக்கு எதிராக அவங்க மக்கள் வந்து நாங்கள் தொடர் போராட்டம் நடத்துகிறோம். திருச்சுழி தாலுகா ஆஃபீஸில் போய் தங்கி சாப்பாடு சமைச்சு சாப்பிட்டு போராட்டம் நடத்தினோம். காரியாபட்டியில் ஊர்வலம் நடத்தினோம், பொதுக்கூட்டம் நடத்தினோம். Ramky எதிர்ப்பு போராட்ட குழுன்னு உருவாக்கி ஊர் ஊருக்கு பிரச்சாரம் பண்ணி தொடர் போராட்டங்கள் வந்து நடத்தினோம்.
ம்
எங்கள் போராட்டத்தில் அன்று திருச்சுழி தொகுதி எம்எல்ஏவாக இருந்த இன்று காலையிலே அமைச்சரவை சார்பில் இந்த தூய்மை பணியாளர் போராட்டம் குறித்து பேசிய அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் எங்கள் போராட்டத்திலே பங்கெடுத்து கொண்டார். மக்களுக்கு ஆதரவாக நின்றார். ஊர்வலத்தில் எங்களோடு நடந்து வந்தார். காரியாபட்டி பொதுக்கூட்டத்தில் அந்த கூட்டத்துக்கு நான் தலைமையேற்று நடத்தினேன். அதே கூட்டத்தில் அவர் தான் சிறப்புரையாற்றினார். அதற்கு பிறகு மக்கள் தொடர் போராட்டம் தங்கம் தென்னரசு அவர்கள் முயற்சியினாலும் அந்த நிறுவனம் என்பது மூடப்பட்டு இன்னைக்கு வரைய திறக்காமல் இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
அந்த வண்டி போகிற போது கூட மனித கை வெட்டப்பட்ட கழிவுகள் கூட ரோட்டில் போட்டு போயிடும். எஃப்ஐஆர் கூட இருக்குது.
ஓ.
அவ்வளோ ஒரு கொடூரமான நிறுவனம், ஈவிரக்கமற்ற நிறுவனம் தான் Ramky. அந்த தொழிற்சாலை வேலை செஞ்ச பலரும் இறந்து போயிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கொலைகார நிறுவனத்தை வேதாந்தாவை போன்ற ஒரு நிறுவனத்திற்கு திமுக அரசு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? சேகர் பாபு எதுக்கு அவ்வளோ கடுப்பாக பேசுகிறாரு? என்ன அவசியம் தேவை இருக்குது? எல்லாம் கமிஷன், வேற ஒரு காரணம் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், கார்பரேஷனில் இந்த தொழிலாளர்கள் இருக்கிற போது அவர்களுடைய திறன் சரியில்லை, அதனால் பிரைவேட்டு கொடுக்குறோம். இந்த Ramky நிறுவனம் இந்த தூய்மை பணியில் மிகப்பெரிய ஒரு சாதனை படைத்த நிறுவனம், தொழிலாளர்களை நல்லா பார்த்துக்கிறோம், இதை விட கூடுதலாக சம்பளம் கொடுக்கும், ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்கள், ஏதாவது ஒரு ஸ்டடியை காட்டுங்க.
ம். ஒன்றுமே.
எந்த காரணமும் இல்லாமல் ஒரு பிரைவேட்டு கொடுக்குறீங்க. கேட்டால் ஏடிஎம்கே செஞ்சுச்சு அப்படின்றீங்க. ஏடிஎம்கே செஞ்ச அத்தனை தவறு நீங்கள் செய்வீங்களா சொல்லுங்கள்?
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கடுமை விமர்சிக்கிறார்.
எடப்பாடி விமர்சிச்சிருக்கிறாரு, அந்த அளவுக்கு வந்துடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
ம் ம்.
சரி, காவல்துறையை வச்சு தூக்குறீங்களே, என்ன அராஜகம்? நீதிமன்றத்தில் ஒரு ஆளை செட் பண்ணி ஒரு வழக்கு போட்டு ரிப்பன் பாலியை முன்னாடி போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொன்னால் மாற்றிடம் பரிசீலிக்கன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்குல்ல, பேசி மாற்று இடத்துல கொடுங்க. அதே செட் பண்ணி போட்ட வழக்கு அங்கே நீதிமன்றத்தில் நீங்கள் சமூக நீதி அரசுனா என்ன பேசியிருக்கணும்? தொழிலாளர்கள் போராட்டங்க, நாங்கள் அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் பிரச்சனையை முடிக்கிறோம், போராடக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அந்த அலுவலகத்துக்கு முன்னாடி ஏன் போராடக்கூடாது? அனுமதிக்கப்பட்ட இடத்துல தான் போராடணும்னா என்ன நியாயம்? கான்ஸ்டியூஷனில் அப்படி இருக்கா? கான்ஸ்டியூஷனில் இருக்கான்னு கேட்குறேன். வழக்கறிஞர் நீதிமன்றம் முன்னாடி போராடுறோம்.
கலெக்டர் அலுவலக ஊழியர்கள் அவங்க அலுவலகத்துக்கு முன்னாடி போராடுறாங்க. செக்ரட்டரியேட் தலைமைச் செயலக ஊழியர்கள் அந்த அலுவலகத்துக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. ஆசிரியர்கள் அவங்க ஸ்கூல் முன்னாடி போராடுறாங்க. கல்லூரி ஆசிரியர்கள் அவங்க கல்லூரிக்கு முன்னாடி போராடுறாங்க. இதெல்லாம் குற்றமா? கான்ஸ்டியூஷன் எங்கால் தடை இருக்கா? ஆனால் ரிப்பன் மாளிகை முன்னாடி போராடுறோம், ஏன் போராடக்கூடாது? தொந்தரவு பண்ணால் சொல்லு, அவங்க பாட்டு தான் உட்காந்துருக்காங்க. அப்போ அவர்கள் போராடுறன்னு நீதிமன்றத்தில் நீங்கள் சொல்லியிருக்கணும். நீங்கள் எல்லாம் கூட்டு சேர்ந்து ஒரு ஆர்டர் வாங்கிட்டு அந்த ஆர்டரை வச்சு நள்ளிரவில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கொடூரமாக தாக்கி அப்புறப்படுத்தி, போராட்டத்தில் ஈடுபட்ட அதுக்கு ஆதரவாக வந்து வழக்கறிஞர்களையும் தாக்கி, வழக்கறிஞர் பாரதியை தாக்கி, வழக்கறிஞர் சட்ட மாணவி வளர்மதி, இப்படி நிறைய பேரை, வழக்கறிஞர் நிலவு மொழி, இவங்கெல்லாம் பார்க்க போனவங்க, காப்பாற்ற போனவங்க, அவர்களெல்லாம் தாக்கி கொண்டு போய் வந்து நைட்டு பூரா வண்டியில் சுற்றி அடித்து சித்திரவதை பண்ணி இப்படி காவல்துறை செய்வதற்கு யார் அவருக்கு அதிகாரம் கொடுத்தது?
ம்
ஹைகோர்ட் ஆர்டரில் இவங்களை அடித்து சித்திரவதை பண்ணுங்க, கையை உடைங்க, நைட்டு பூரா சுற்றுங்க அப்படின்னு சொன்னாங்களா? வளர்மதியை கொடூரமாக தாக்கிறீங்களே, எப்படி தாக்க முடியும் காவல்துறை? என்ன நடக்குதுங்க? மேடையெல்லாம் ஜனநாயகம் பேசுகிறீங்க. சரி, மிசாவில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை தாக்குனாங்க இன்னைக்கு வரை சொல்கிறீங்க. கலைஞர் அவர்கள் நள்ளிரவில் கைது பண்ணாங்க, காவல்துறை அராஜகம் பண்ணுச்சு அப்படின்னு கண்டிக்கிறீங்க. தூத்துக்குடி துப்பாக்கி சூடில் எடப்பாடி இப்படி பண்ணிட்டாருன்னு காவல்துறை கண்டிச்சு தான் நீங்கள் ஆட்சிக்கே வந்தீங்க. அதே இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா என்ன அர்த்தம்? இது என்ன திராவிட மாடல்? இதை தான் பெரியார் சொன்னாரா, இதை தான் அண்ணா சொன்னாரா, இதை தான் கலைஞர் சொன்னாரா? எனக்கு புரியவே இல்லை. இப்போ அடிப்படையில் இந்த போராட்டத்தை முதல்ல அவங்க கோரிக்கையை கையாண்ட முறை தவறு. ரெண்டாவது, இதை காவல்துறை கையாண்ட முறையும் தவறு. நீதிமன்றம் இன்று வழக்கறிஞர் பாரதி உள்ளிட்டவர்களை விடுவிக்க சொல்லியிருக்கிறார்கள். அதே நீதிமன்றம் வந்து அவங்க இந்த போராட்டம் தொடர்பாக எதுவுமே பேசக்கூடாது, பாரதி வளர்மதி எல்லாம் அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாங்க.
ம்
நான் என்ன கேட்குறேன், உங்கள்கிட்ட ஹேபியஸ் கார்பஸ் போட்டு போனால் விடுவிக்க சொல்லி மட்டும் சொல்லுங்கள், பேசக்கூடாதுன்னா ஃபண்டமெண்டல் ரைட்டை சஸ்பெண்ட் பண்ணிடுமா ஹைகோர்ட்டு? அப்படி அதிகாரம் இருக்கா? பெயில் கொடுக்குற மாதிரி கொடுங்க, இல்லை ஹேபியஸ் கார்பஸ் ரிலீஸ் பண்ணுறீங்க, முடிஞ்சு போச்சு வேலை, அவ்வளோதான் விஷயம். ஆனால் பேசக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் கோர்ட்டுக்கு போனால் அவங்க அடிப்படை உரிமை ரத்தாயிரும் போல். பேசக்கூடாதுன்னா அடுத்து போராட்டம் நடத்தக்கூடாது, பேசாமல் எப்படி போராடுறது? அது நீதிமன்றம் எப்படி சொல்லலாம்? அப்போ இங்கே எல்லாமே அரசியல் சட்டத்துக்கு விரோதமான ஒரு போக்கு நடக்குது. இந்தியா என்பது மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு. இது சோசலிசன்றது திமுக அரசு மறந்துடுச்சு, மோடி அரசு மறந்துடுச்சு, அது தெரியும். அவங்க தான் விவசாயிகள் போராட்டத்தை எப்படி நொறுக்குனாங்கன்னு தெரியும். முழுக்க முழுக்க ஒரு கார்ப்பரேட் அரசு, அம்பானிக்கு அதானிக்கு ஆதரவாக தான் அவங்க அரசை நடத்துகிறாங்க. அதை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனால் திமுக அரசும் இதே போல் கார்ப்பரேட்டுக்கு முழு ஆதரவாக செயல்படும் என்பதுதான். இது முழுக்க முழுக்க பெரியாருக்கு எதிரானது, அண்ணாவுக்கு எதிரானது, அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. அரசியல் சட்டத்துக்கு சோசலிசம் தான் இருக்குது, முதலாளித்துவம் இருக்கா? Ramky க்கு ஆதரவாக செயல்படணும்னு சொல்லியிருக்கா. தொழிலாளிக்கு ஆதரவாக செயல்பட வேண்டியதா எல்லா அரசியல் கட்சியோட வேலை, அரசோட வேலை. அதுதான் சோசலிச குடியரசு. நீங்கள் அரசியல் சட்டத்தோட முகவரை பேசிக் ஸ்ட்ரக்சர் அது. அதை ஃபாலோ பண்ண வேண்டிய பொறுப்பும் கடமையும் எல்லா கட்சிக்கும் உண்டு. அது DMK செய்யாதா? இப்போ மேடையில் மட்டும் பேசுனா என்ன அர்த்தம்? இந்த அணுகுமுறை என்பது சரி கிடையாது. பெங்களூரில் 4000 தொழிலாளர்கள் கார்பரேஷனில் வேலை பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் தெரியுமா? இதே போல் இருக்க தூய்மை பணியாளர்களுக்கு 39,000 ரூபா சம்பளம்.
ஓ,
நீங்கள் அந்த சம்பளம் கூட கொடுக்கல. 23,000 16,000 அவன் கொடுக்குறான். பிடித்தம் போக 12,000னா எப்படி வாழ முடியும்னு சொல்லுங்கள். வாழ முடியாத நிலையில் தான் அவங்க வராங்க. அந்த அப்பாவி மக்களை ஏதோ பயங்கரவாதிகளை போல தாக்குறது அப்படின்னா நான் என்ன கேட்குறேன், திருப்பரங்குன்றத்தில் பிப்ரவரி 4ஆம் தேதி 144 இதே DMK அரசு போட்டிருக்கு, இதே காவல்துறை தான் போட்டிருக்கு. கோயிலுக்குள்ளே வந்து பிஜேபிக்காரன் கலவரம் பண்ணுறான், ஆர்எஸ்எஸ்காரன் பண்ணுறான். அவனை பிடிச்சி அடிச்சிங்களா? நள்ளிரவில் தூக்கிட்டு போனீங்களா? ரிமாண்ட் பண்ணீங்களா? என்ன பண்ணீங்க? ஒன்றும் கிடையாது. மாப்பிள்ளை மாதிரி அனுப்பி விட்டீங்க. அதே தேதியில் பிப்ரவரி 4 மாலையில் உயர்நீதிமன்றத்தில் வாக்குறுதி ஹச்ராஜா சொல்கிறாரு, DMK அரசை தலிபான் அரசுன்னு சொல்கிறாரு, திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோன்னு பேசுகிறாரு. எஃப்ஐஆர் போட்டிங்களே, ஹச்ராஜா மேலே நடவடிக்கை எடுத்துட்டீங்களா? என்ன பண்ணீங்க? இங்கே போன ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆர்ப்பாட்டம், என் மீதான நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையை கைவிட வேண்டும்னு ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஆர்ப்பாட்டத்தில் வந்து இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் 3 பேர் அங்கே வந்து தகராறு பண்ணுறான். அவனை என்ன பண்ணீங்க?
நம்ம பார்த்தோம் அதை.
ரிமாண்ட் பண்ணிட்டீங்களா? போலீஸ் அடிச்சிட்டிங்களா அவனை? அப்போ நீங்கள் சனாதனவாதிகளை, ஒரு பயங்கரவாத தத்துவத்தை வைத்திருக்கிறவர்களை, பிஜேபிக்காரங்களை, ஆர்எஸ்எஸ்காரங்களை மென்மையாக நடத்துது இந்த போலீஸும் இந்த அரசாங்கமும். ஆனால் இந்த அரசுக்கு காலமெல்லாம் ஆதரவாக இருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளர்களை கொடூரமாக நடத்துறீங்களே, நீங்கள் அமைச்சரவையில் இதை பேச வேணாமா? அவர்கள் கோரிக்கை என்ன? அதை அமைச்சரவையில் பேசாமல் நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் அப்படின்னு பேசினா என்ன அர்த்தம்?
இன்னைக்கு தங்கம் தென்னரசு அறிவிச்சிருக்காரு, முக்கியமா காலை உணவு.
தங்கம் தென்னரசு அறிவிச்சு நான் அதெல்லாம் அவங்க கேட்கல, அவங்க பணி நிரந்தரம் கேட்குறாங்க, அதுக்கு பேசுங்க.
ம் ம்
அமைச்சரவையில் ஏன் அதுக்கு பேச மாட்டீங்க? அப்போ நீங்கள் யார் பக்கம் அப்படின்றதா இப்போ கேள்வி. பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் 90% பேர் என்று நீங்கள் எழுதியிருக்கிறீர்களே, அந்த சமூக நீதியின் பக்கமா இல்லை கார்பரேட் பக்கமான? கார்பரேட் பக்கம் தான் நிற்கிறோன்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, அதை அறிவிச்சிருங்கன்னு கேட்குறோம். இது என்ன நியாயம்? கூட்டணி கட்சிகளும் இவ்வளோ அமைதியாக இருக்கக்கூடாது. பெரிய அளவிலான இதற்கான போராட்டத்தை அதிமுக ஆட்சியில் செய்தது போல் செயல். கூட்டணின்றது தேர்தல் நேரத்தில் மட்டும்தான், அதை தாண்டி கிடையாது. அடுத்து வந்தால் இந்த அரசு சிஸ்டம் கட்டமைப்பு, இந்த சிஸ்டமே அரசு நிர்வாகம் என்பதே பட்டியல் சமூகத்தை, தூய்மை பணியாளர்களை எதிராக கேவலமானவர்களாக, இழிவானவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களாக பார்க்குற பார்வை தான். அதான் சேகர் பாபுட்ட இருக்கு.
இதே பார்வை தான் பிஜேபிட்டையும், இதே பார்வை தான் வைதிக மதத்தை சேர்ந்தவர்கள் பார்ப்பனிய மதம் தான் இந்த கருத்தையெல்லாம் உருவாக்குனது. அதையே நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்க? பார்ப்பனிய வைதிக மதம் RSS சித்தாந்தத்தை திமுக அரசு எப்படி ஃபாலோ பண்ணுதான் நான் கேட்குறேன். இப்போ இவ்வளவு நடக்குது, ஆனால் பெரிய அளவில் RSSோ இந்து முன்னணியை பேசியிருக்கா? அங்கே போராடுற எல்லாம் இந்து தொழிலாளர் தானே, பேச வேண்டியதானே?
மதுவந்தி, கஸ்தூரி எல்லாம் போயிருக்காங்களே.
எல்லாம் போயிருக்கிறாங்க, தூண்டி வர்றதுக்கு போயிருக்கிறாங்க. இன்னைக்கு அடித்த போது வரணும்ல களத்துக்கு, அடித்த போது களத்துக்கு வரணும்லங்க, களத்தில் வந்து தடுக்கணும்ல, போலீஸோட மோதணும்ல, அதை ஏன் செய்ய மாட்டீங்க?
சீமான் முதற்கொண்டு இப்போ போயிருக்காரு. இல்லை.
சரி தொடர்ந்து போராடுங்க, தமிழ்நாடு முழுவதும் போராடுங்க, ஏன் பண்ண மாட்டீங்க? தூய்மை பணியாளர் கோரிக்கை என்னைக்கு நீங்கள் போராடி இருக்கீங்க? இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு எதிராக அதை பயன்படுத்துறதுக்கான வேலையை செய்கிறீங்க, அவ்வளோதான் விஷயம். உங்களுக்கு உண்மையான அக்கறை கிடையாது. நான் சொல்கிறேன், நீங்கள் அர்ச்சகர்கள் எல்லாம் காலம் பூரா கோயிலில் இருக்கிறீங்க. பிஜேபி RSS எல்லாம் என்ன சொல்லுது? அர்ச்சகர்களும் இந்துக்கள் தான், பார்ப்பனர்கள் இந்துக்கள் தான், பட்டியல் சமூகம் இந்துக்கள் தான், துப்புரவு தொழிலாளர் இந்துக்கள் தான், நாம் எல்லோரும் இந்துக்கள் அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்களே, வேலையை மாற்றிக்கலாமா? கபாலீஸ்வரர் கோயில் அர்ச்சகர்கள் வந்து கக்கூசில் கொஞ்ச நாள் ஒரு வருஷம் வேலை பாருங்கள், இவங்களுக்கு ஆகமத்தை ட்ரைனிங் கொடுங்க, இவங்க கொஞ்ச நாள் பூஜை பண்ணட்டும், என்ன பிரச்சனை? மீனாட்சி அம்மன் கோயிலில் துப்புரவு தொழிலாளர் கொஞ்ச நாள் அர்ச்சகர் பணி பண்ணட்டும், ஏற்றுக்கிறவங்களா? அப்போ இந்தந்த ஜாதிக்கு இந்தந்த தொழில் நீங்கள் தானே ஒதுக்கி வச்சீங்க, அதை எதிர்த்து தான் சனாதனத்தை ஒழிப்போன்னு உதயநிதி ஸ்டாலின் பேசினார். ஆனால் அதே சனாதனத்தை நீங்கள் வந்து அறிமுகம் இன்னைக்கு அதற்கு ஆதரவாக துப்புரவு தொழிலாளர் கார்பரேட்டை தள்ளி வர்றீங்களே, அவர்கள் வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் திமுக அரசுக்கு இல்லையா? சமூக நீதி அரசுக்கு இல்லையா? இப்போ இந்த அணுகுமுறை என்பது அடிப்படையில் தவறானது. அவர்கள் நகரங்களின் நாடுகளின் ஆன்மா போன்றவர்கள், தாய் போன்றவர்கள். தாயை நம்ம பழிச்சோம்னா நிச்சயமாக தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு சிக்கலிலே மாட்டிக்கொள்ளும். துப்புரவு பணியாளர்களுக்கு எல்லோரும் தமிழ்நாட்டிலே அவர்களை ஆதரிக்க வேண்டும், அவர்களுக்கு ஆதரவாக களத்தில் இறங்க வேண்டும். அதுதான் உண்மையான சமூக நீதி.
நன்றி சார்.